Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
கடலூர் அருகே சிப்காட்டில் உள்ள சாயப்பட்டறை தொழிற்சாலையில் ரசாயன நீர் கொண்ட டேங்க் வெடித்து சிதறியதில் அருகாமையில் இருந்த வீடுகள் சேதமடைந்ததுடன் சூடான ரசாயன கழிவுகள் புகுந்து பலர் காயமடைந்தனர். சிப்காட் பகுதியில் ஏராளமான ரசாயன தொழிற்சாலைகள், மருந்து தயாரிக்கும் மூலப்பொருட்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் மற்றும் சாயப்பட்டறைகள் அமைந்துள்ளன. இந்நிலையில் அதிகாலையில் அங்குள்ள லாயல் என்ற சாயப்பட்டறை ஆலையில் இருந்த 6 லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட ETP எனப்படும் ரசாயன சுத்திகரிப்பு பயன்பாட்டுக்கான டேங்க் திடீரென வெடித்து சிதறியது. பலத்த சத்தத்துடன் வெடித்து சிதறியதாக கூறப்படும் நிலையில் அதன் அருகாமையில் உள்ள வீடுகள் சேதமடைந்தன. வெடித்து சிதறிய டேங்கிலிருந்து வெளியேறிய கொதித்த ரசாயனம் அப்பகுதியில் இருந்த 100க்கும் மேற்பட்ட வீடுகளுக்குள் புகுந்தது. இதில் வீட்டிலிருந்த அனைவரும் அலறி அடித்தபடி வெளியேறி ஓடினர். இதில் பலர் காயமடைந்த நிலையில் அவர்களுக்கு கண்ணெரிச்சல், வாந்தி, மயக்கம் ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. அவர்களுக்கு கடலூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. சம்பவ இடத்தில் காவல்துறை விசாரணை நடத்திய நிலையில் ரசாயன கழிவுகளை வெளியேற்றும் பணிகள் நடைபெற்றன.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.